ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sunday special வீட்டில் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. சுட சுட சாதம், கண்ணாடி பாறை மீன் குழம்புங்க. இன்றைக்கி வந்து ஒரு புது மீன், ஸோ சூப்பராக இருக்கும். உள்ளே இருக்காது. நாங்கள் இதில் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் போட்டிருக்கேன், அதெல்லாம் அப்படி இருக்குது. ஸோ வாங்க. அப்புறம் மீன் ஃப்ரை கொஞ்சம் லைட்டாக அப்படி கட் ஆகிடுச்சு, மற்றபடி டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சாதம் போட்டுக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 1 o'clock ஆச்சு. ஸோ பாப்பாவுக்கு பசி எடுத்துருச்சு, சாப்பிட்டு போய் படிக்கணுமா அப்படின்னா. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மீன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நாங்கள். ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பார்க்கல, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். Fish fry. Okay, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிளான மெனு தாங்க. Fish fry, fish gravy, white rice, அவ்வளோதான். ஸோ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுமா? குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு. டேஸ்ட் நல்லா இருக்கா? புது ஃபிஷ் ஃப்ரை மீன் சொல்லு.
குழம்பு மீன் வந்து சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
இது கூட மசாலா சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் நல்லா இருக்கா? குழம்பு நல்லா இருக்கா?
இன்ஷா அல்லாஹ்.
டேஸ்ட் எப்படி இது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபிஷ் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை தான். ஸோ உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.